Praise the Lord. எல்லாரும் சந்தோஷமா இருக்கிறீங்களா? கர்த்தர் நமக்கு கொடுத்த இந்த புதிய நாளுக்காக கர்த்தரை ஸ்தோத்திரிக்கிறேன். இந்த காலை நற்செய்திக்கு உங்களை வரவேற்கிறேன். இந்த நாளுக்குரிய வார்த்தையை நாம் கேட்க போகிறோம். உன்னத பாட்டு 2ஆம் அதிகாரம் 6வது வசனம். அவர் இடது கை என் தலையின் கீழ் இருக்கிறது, அவர் வலது கை என்னை அணைத்துக் கொள்ளுகிறது. பாருங்கள், எவ்வளவு ஆசீர்வாதமான ஒரு வார்த்தை. அவருடைய இடது கை தலையின் கீழ் இருக்கிறது. நேசர் இயேசு கிறிஸ்து உங்களை நேசிக்கிறவராயிருக்கிறார். வார்த்தையை கேட்கிற அருமையான தேவ பிள்ளைகளே, ஒருவேளை அன்பு இல்லாமல் அல்லது என்னை யார் தேற்றுவார்கள், நான் இந்த சூழ்நிலையில் இருக்கிறேன, யார் எனக்கு உதவி செய்வார்கள், யார் எனக்கு ஆறுதல் தருவார்கள் என்று யாராவது நீங்க கேட்டுக்கொண்டிருப்பீர்களே, ஆனால் உங்களை அரவணைக்க நேசர் ஒருவர் உண்டு. அந்த நேசர் என்ன செய்கிறார் தெரியுமா? அவருடைய இடது கை உங்கள் தலையின் கீழ் இருக்கிறது, அவருடைய வலது கரம் உங்களை அணைத்துக் கொள்ளுகிறது. நிறைய பேர் பாருங்களேன், ரிஜெக்ட் பண்ணுகிறவர்கள் இந்த பூமியில இருக்கிறார்கள். உனக்கு அது இல்லை, உனக்கு இது இல்லை, நீ எல்லாம் என் பக்கத்துல வரக்கூடாது என்று சொல்லி ரிஜெக்ஷன் உலகத்துல நடக்கிறது. ஆனால் நம்முடைய நேசரோ நம்மை அணைத்துக் கொள்ளுகிறவராயிருக்கிறார். பாருங்க, அந்த வார்த்தை ரொம்ப அழகாய் சொல்லப்பட்டிருக்கு. நாம் நேசராகிய இயேசுவை பார்க்கும் பொழுது, அவர் மேல் அன்பு கூறும் பொழுது அவர் உங்களை அணைத்துக் கொள்ளுகிறார். இன்றைக்கு எந்த சூழ்நிலையை இதை பார்த்து கொண்டிருந்தாலும் உங்களை அணைக்க ஒரு கரம், தேற்ற ஒரு கரம், உங்கள் வாழ்வை நடத்த ஒரு கரம் உண்டு. அந்த கரம் இஸ்ரவேல் ஜனங்களை அன்றைக்கு நடத்தினது. பாருங்க, அவங்க பெருமூச்சு விட்டு கூப்பிட்டாங்க எகிப்தில் இருக்கும் பொழுது. கர்த்தராகிய தேவன் அவர்கள் தம் கரத்தினால் வெளியே கொண்டு வந்து அவர்களை நடத்தினார், அற்புதங்களை செய்தார். அதே கரம் இன்னைக்கு உங்க வாழ்வில் அற்புதம் செய்யும் என்று விசுவாசிக்கிறேன். சோர்ந்து போக வேண்டாம். என் இருதயத்துல இவ்வளவு பாரத்தோட இருக்கிறேன்னு, எனக்கு ஒரு விடுதலை வராதா? அந்த நேசராய் இயேசுவை கூப்பிடுங்க. அவர் உங்களை அணைத்து கொண்டு உங்களை தேற்றி வழி நடத்தி நீங்கள் செல்ல வேண்டிய இடத்தை காட்டுவார். உங்களோட அந்த நேசர் உண்டு என்று நான் விசுவாசிக்கிறேன். உங்களுக்கு ஜெபிக்கிறேன். பரிசுத்த பிதாவே, வார்த்தை கேட்ட ஒவ்வொருவரையும் ஆசீர்வதித்து வார்த்தையின்படியே நடத்தும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். God bless you.